ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா மேலே வந்து வேணுன்ட்டே வந்து பத்மா வந்து பழிய போடுறாங்க. அந்த விஷயத்தை வந்து ரகுராமும் இந்த பக்கம் கதிரும் அதிரடியாக கண்டுபிடிக்கிறாங்க. சாரு எல்லாரும் சேர்ந்து திட்டம் போடுறாங்க இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காகன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க ரகுராம். வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து அவங்க அம்மா பேசுகிறது, சந்தியா பேசுகிறத கேட்டோன்னே வந்து வேகமாக ஓடி வராங்க மாயா. அவங்க அம்மா பேசுகிறத கேட்டோன்னே ஓடி வந்து பார்க்குறாங்க. இங்கே பாரு மாயா, நான் வந்து அந்த குடும்பத்தில் வந்து சந்தோஷமாக இருந்து வாழணும்னு நினச்சேன். ஆனால் அது நடக்காமல் போயிடுச்சு. ஆனால் நிச்சயமாக நீ வந்து அவங்க கூட வந்து சேர்ந்து என் அக்கா கூட சேர்ந்து வாழ்வேங்கிறது நான் உறுதியாக நம்புகிறேன். உனக்கு எனக்கு கிடைக்காத சந்தோஷம் எல்லாமே வந்து குடும்பம் பாசம் எல்லாமே வந்து உனக்கு கிடைக்கும். என்னோடய பிறந்த நாளுக்கு வந்து அதுதான் நான் உனக்கு கொடுக்க போகிற கிஃப்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த வீடியோவை முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக வந்து சீனு வந்து நிற்கிறாங்க. என்ன மாயா, நான் இப்போ உன்னை வந்து சர்ப்ரைஸ் பண்ணேனா அப்படின்னு கேட்டோன்னா வந்து நிச்சயமாக நினச்சி கூட பார்க்காத கிஃப்ட்டை வந்து எனக்கு நீ கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க சீனுவை. அதுக்கப்புறமேட்டுக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வந்து நீ கொடுத்தது வந்து நான் வந்து உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப நன்றி சீனு அப்படின்னு. இதுக்கெல்லாம் எனக்கு எதுக்கு நன்றி, எனக்கு ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுக்கலையே அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு கிட்டக்க வராங்க. வர்றப்ப வந்து கரெக்டாக மணிலேருந்து மொத்த குடும்பம் வந்துடுறாங்க. டே டே அவசரப்பட்டு கொடுத்துறாத கொடுத்துறாத இந்த வந்துட்டோம் அப்படின்னுங்கிறாங்க. ஏமா என்னடா பண்ணி வச்சுருக்க அப்படின்னு கேட்குறப்ப பார்த்தா சந்தியாவோட ஃபோட்டோ வருது. அதை பார்த்தோன்னே வந்து சொல்கிறாப்புல சீனு, இன்றைக்கி சந்தியா அவங்களுக்கு வந்து மாயாவோட அம்மாவுக்கு பிறந்த நாள் இல்லையா, அதுக்காக தான் சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சர்ப்ரைஸா அப்படின்னு சாருலேருந்து மொத்தமும் பத்மா எல்லோரும் பார்க்குறப்ப வந்து வீடியோ வந்து ப்ளே பண்ணுறாங்க. பார்த்தோன்னே வந்து சந்தியா பேசுகிறத கேட்டு வந்து ஓடி போய் ஸ்க்ரீன் கிட்ட வந்து ஜானகி வந்து கண்ணை மூடிக்கிட்டு வந்து அழுதுகிட்டே வந்து என் தங்கச்சியோட குரலை ரொம்ப நாள் கழித்து கேட்டோன்னே என் மனசே தாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்க்ரீனை வந்து இப்படி வந்து திருஷ்டி சுற்றி போடுற மாதிரி போட்டுட்டு வந்து அழுகுறாங்க. மாயா நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக வந்து சந்தியா நம்ம கூட தான் இருப்பா, வேறு எங்கேயும் இருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குறாங்க. அந்த சமயத்தில் ரகுராம் வந்து பார்த்துட்டு வந்து பேசுகிறாங்க. சீனு உண்மையிலே வந்து அசத்திட்ட சீனு, ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணுறோங்கிறதுல தான் இருக்குது. இதில் வந்து ரொம்ப நல்ல விஷயம் எல்லாம் வந்து டெக்னாலஜியில் இருக்கும்போது அதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கிறது தான் நம்மளோட வந்து மனப்பக்குவமாக மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து இந்த பக்கம் மாயா கிட்ட வந்து சாப்பிட்றதுக்காக டைனிங் டேபிளில் உட்காந்துருக்கப்ப வந்து நீ உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாப்புல மணி. அந்த பக்கம் வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் ஏன் இவ்வளோ வேகமாக சாப்பிட்றீங்க? ஆமாம் கடை இருக்குல்ல மணி டெக்ஸ்டைல்ஸ், ஓனரு வேறு நான் தானே, அதனால் சீக்கிரம் சாப்பிட்டு கடைக்கு போகணும்ல அப்படின்னோடனே, மாயா நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? சொல்லுங்கள் அப்படின்னோடனே, நீ தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், அது உனக்கு தெரியுமா ஃபஸ்ட்டு அப்படின்னோடனே, என்னது ஃபஸ்ட்டா அப்படின்னோடனே, சரி என் பையன் ஆசைப்பட்டான், அதுக்கடுத்து நான் ஆசைப்பட்டேன் போருமா, உனக்காக வந்து நான் ரகுராம் அவர்கிட்ட வந்து எவ்வளோ கட் அண்ட் ரைட்டாக பேசணுன்னு தெரியுமா அப்படின்னு. நிஜம்லேயே பேசுனீங்களா? ஆமாம், இந்த கல்யாணம் வந்து நடந்தே ஆகணும், வந்து மாயா வந்து சீனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, அவள் தான் என் மருமகளாக இருக்கணும்னு கராராக சொன்னேன் தெரியுமா. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வந்து மனசே மாறினாப்புல மச்சான், அது முதல்ல தெரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, ஆமாம், இல்லைன்னா நான் வீட்டை விட்டு போயிடுவேன்னு வேற வந்து மிரட்டி வச்சுருக்கேன்ல அப்படின்னோடனே, வாங்க பெரியப்பா அப்படின்னோடனே டக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவர் எந்திரிச்சிடுறாப்புல. ஏன் சும்மா விளையாட்டுக்கு சொன்ன உட்காருங்க அப்படின்னோடனே, இவ்வளோ பயந்துட்டு நீங்கள் வந்து எனக்காக பேசுனீங்களா, நிஜம்லேயே நான் உனக்காக பேசினேம்மா, என்னை நம்ப மாட்டேன் அப்படின்னு. உங்களை நம்பாமல் நான் வேறு யாரை நம்ப போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நம்பணும், இங்கே பார்த்தியா அந்த கர்ச்சீஃபை வச்சு மாட்டேன்னு மட்டும் சொல்லியிருந்தாரு, இப்படி சுற்றி வந்து அவரையே வந்து பிடிச்சி இழுத்துட்டு வந்திருப்பேன் அப்படின்னோடனே கர்ச்சீஃப் கீழே விழுது. உடனே மாயா ஓடி வந்து எடுக்கிறாங்க, எடுத்து கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பத்மா வந்துடுறாங்க. வந்த வேகத்துக்கு வந்து தோசை வந்து கேளு மாயா, நிச்சயமாக உங்கள் அத்தை வந்து ரொம்ப நல்லா சமைப்பா அப்படின்னோடனே, அத்தை எனக்கு ஒரு முருகலாக நல்லா ஸ்பெஷலாக ஒரு தோசை ஒன்று நெய் ரோஸ்ட் மாதிரி போட்டு கொடுங்க அப்படின்னோடனே பாத்திரத்தை எடுத்து கீழே போட்டுட்டு இதான் சாக்குன்னு வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன ஏன் இப்படி என்னை வந்து வேலை வாங்குற லெவலுக்கு நீ பெரிய ஆள் ஆகிட்டியா, இதுக்கு முன்னாடி தான் இந்த வீட்டுக்கு வந்து நீ வந்து கெஸ்ட்டாக இருந்த, இப்போ வந்து என் மருமகளாக வரப்போகிற, நான் உனக்கு அத்தை, நீ வந்து என்ன எந்த தைரியத்தில் வந்து வேலை வாங்கலான்னு நினைக்கிற அப்படின்னா, அவள் எங்கே உன்னை வேலை வாங்கினா, எதுக்கு நீ ஓவராக வந்து ரியாக்ட் பண்ணுற, அவள் வந்து சாப்பிட்றதுக்கு தோசை தானே கேட்டால், அதுக்கு போய் ஏன் இப்படி அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் வந்து ஜானகிலேருந்து எல்லாரும் சிவராமன் பார்வதி எல்லாரும் வந்துடுறாங்க. கதிர் சரி, இந்த பக்கம் ரகுராம் எல்லாரும் வந்துடுறாங்க. சாரு வந்து இதெல்லாம் நடக்கிறத பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க மனசில் சந்தோஷப்படுறத வந்து கரெக்டாக வந்து கதிர் வந்து நோட் பண்ணிடுறாப்புல. அதே மாதிரி ரகுராமும் வந்து பார்க்குறாங்க சாருவோட முகத்தை வந்து, ஆஹா எல்லாரையும் நோட் பண்ணிகிட்டு இருக்காப்புல ரகுராம் எதுவும் பேசாமல். அந்த சமயத்தில் தான் வந்து பத்மா மேற்கொண்டு வந்து சொல்கிறாங்க, இவளுக்கு என்ன கேட்டால் ஏன் பிரச்சனை, ஜானகி வந்து அவள் அப்படிலாம் செய்ய மாட்டாளே அப்படிங்கிறப்ப, பின்ன அவளுக்கு வந்து தோசை வேணுமா, நான் வந்து வேலை செஞ்சு வந்து கொடுக்கணும், இவளுக்கு வந்து சாப்பாடு போடணுமா, நான் என்ன இவளுக்கு வேலைக்காரியா, என்னாலாம் வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் ஏன் பத்மா நீ வந்து தப்பாக பேசுகிற, அவள் வந்து ஒன்றுமே கேட்கல, ஒரே ஒரு தோசை மட்டும்தான் கேட்டா, அதுவும் நீங்கள் நல்லா செய்வீங்க அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டேன் அப்படின்னு மாயா சொன்னோன்னே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அத்தை அப்படிங்கிறப்ப, யார் தப்பாக புரிஞ்சுக்கிட்டா, இந்த வீட்டில் வந்து உன்னைய வந்து வீட்டுக்குள்ளே உள்ளே விட்டு என் மருமகளை ஆக்கினா நான் உனக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கணும்னு நினைக்கிறியா, அதெல்லாம் முடியாது. இப்போ பாரு சாரு வந்து உடனே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க பத்மாலேருந்து பார்வதி எல்லாரும். அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.